அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் மருத்துவ முறையில் வந்து பஞ்சபூதங்களுக்கும் ஆறாவது பூதம் அப்படிங்கிற ஒன்று பூதத்தையும் கண்டுபிடிச்சி அவைகளுக்கு நாடி பார்க்கும் முறையில் கண்டுபிடிச்சி பேட்டர்ன் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த மருத்துவ முறையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, அதாவது நாள்பட்ட நோய்கள், குறுகிய கால நோய்கள், காரணம் தெரியாத நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடல், மனம், உயிர் சார்ந்த எந்த நோய்களாக இருந்தாலும் அதை வந்து கண்டுபிடிச்சி குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான். சரி, இன்றைக்கி வந்து மனிதனுக்கு வந்து அத்தியாவசியமானது இப்போ டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் பல இடங்கள் இருக்குது. என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லாத எனக்கு கோவம் வருது, பசிச்சா எனக்கு கோவம் வருது. அதே போல் வேலை ரொம்ப அதிகப்படியான ஒரு வேலைக்கு 4 வேலை சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் திணறல் ஏற்பட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு பயங்கரமான கோபம், எரிச்சல், ஆத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக நடந்தக்கூடிய இடங்கள்லாம் கூட இருக்குது. இப்படி எல்லாத்துக்கும் என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த மூளையினுடைய செயல்பாட்டில் வந்து ஒரு விதமான வெப்பசக்தியோடு கூட வந்து ஆக்சிஜன் ஃப்ளோ அப்படின்னு சொல்லக்கூடிய காற்றினுடைய வேகம் வந்து அதிகரித்து ஒரு செயல்பாடு நடக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளைய வந்து நிதானம் இல்லாத இடத்துக்கு கொண்டுட்டு போகும். ஆக்சுவலாக எப்பயுமே நமக்கு வந்து நிதானம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டால் அது ஒரு சாலிட் எனர்ஜி ஒன்று இருக்கணும் அங்கே. அந்த எனர்ஜி இருக்காது. அப்படி இல்லாத நிலைப்பாடு நர்வஸ்னுடைய ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறது அதுக்கு பேர். அப்படி இல்லாத இடம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த வேகம் அதிகரித்து அந்த வேகத்தினால என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் அவசரப்பட்டுட்டேன், இப்படி கோவப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் தான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம பேசுகிறாங்க. இப்படியாப்பட்ட நிலையில் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்டால், அவர்களுக்குள் எந்த காரணத்தினால அவருடைய இம்பேலன்ஸ், இந்த சமநிலையில் இருக்கக்கூடிய விஷயம் தடுமாற்றத்தை உண்டு பண்ணிடுச்சு அப்படிங்கிறத உறுதியாக கண்டுபிடிச்சி அந்த சக்திகளை என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டால், சமநிலைப்படுத்தக்கூடிய விஷயத்தை நம்மளால் செய்ய முடியும். அவர்களை அந்த நோயிலிருந்து முற்றிலும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத உண்மை. நன்றி, வணக்கம்.